ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் நன்றிகள். இந்த சேனலில் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் திதி. திதி அப்படின்னோன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பெரியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அமாவாசை ப இதுகளில் அல்லது ஆற்று ஓரங்களில் கொடுக்கக்கூடிய ஆத்மசாந்திக்கான உணவு, ஆத்மசாந்திக்கான விஷயம், அதான் திதி கொடுக்கறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அது ஒரு வகையான சரியான வார்த்தை தான். அப்படி கொடுக்கறதுக்கு பேரும் திதி தான். ஆனால் நாம் சொல்ல வர்றது அந்த திதி அல்ல. இந்த திதியில தான் செல்வங்கள் இருக்குன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. திதேச்சம் ஸ்திரீயம் அப்படிங்கிறது ஸ்லோகம். திதேச்சம் ஸ்திரீயம், அதாவது செல்வங்கள் எல்லாமே திதியில தான். திதி வழிபாடு தான் செல்வங்களை கொண்டு வரும். கிழமையில் வழிபட்டால் ஆயுள் வளரும் சொல்லியிருந்தோம். நட்சத்திரத்தில் வழிபட்டால் பாவங்கள் போகும்னு சொல்லியிருந்தோம். திதியில் வழிபட்டால் செல்வம் சேரும். திதேச்ச ஸ்திரீயம், திதேச்சம் ஸ்ரீயம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. திதியில் வழிபட்டால் செல்வம் சேரும் சொல்றாங்க. திதி இது வந்து திதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய தேவ ஊரம். நம்ம அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வேகமாக ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள பேச வேண்டியது இருக்கிறதுனால நம்ம இந்த விஷயத்த சொல்லலாம், சுருக்கமாக சொல்லுவோம். அடுத்தடுத்து இந்த திதியை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுவோம். அதில் ஒவ்வொரு தடவையும் ஒரு பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசி போகிறது தான். ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷமாக பேசிகிட்டே போகலாம். எவ்வளோ ஷார்ட்டாக முடியுமோ அவ்வளோ தூரம் ஷார்ட்டாக முடிச்சிருவோம். இந்த திதிங்கிறது என்னன்னு நம்ம முதல்ல தெளிவுபடுத்தணும்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய தூரமே திதி. இது வந்து பதினைந்து நாளில் நூற்றி எண்பது டிகிரி, பதினைந்து நாளில் நூற்றி எண்பது டிகிரி வந்து தொடணும். ஒன்று அமாவாசை, இன்னொன்று பௌர்ணமி. இதை அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் நகர்றது வளர்பிறைனும், பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் சந்திரன் நகர்ற, சூரியனிலிருந்து சந்திரன் நகர்ற தூரத்தை தேய்பிறைனும் கணக்கிடுறாங்க. சரி, அதனால் எங்களுக்கு என்ன உபயோகம் அப்படிங்கிறது இதில் தான் உபயோகப்படுத்த விஷ கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த விஷயம் ஜோதிடத்தின் ஆணி வேர்களில் ஒன்று.
ஐந்து அங்கங்கள்ல ஆணி வேரா இருக்கக்கூடியது திதி. ஆணி வேர்களில் ஒன்றான திதி பற்றி நம்ம பேசுறதுனால ரொம்ப கவனமாக பேச வேண்டியது இருக்கு. இந்த திதியின் சூரிய தூரம் சந்திர தூரம் தான் அளவு தான் திதி. இத்தனை நாள் நகர்ந்திருக்கு சூரியனிலிருந்து இத்தனாவது நாள் அப்படி பிரதமை அப்படின்னா முதல் நாள் ஒரு நாள் நகர்ந்திருக்குது, பன்னெண்டு டிகிரி நகர்ந்திருக்குது. இப்போ நம்ம கணக்காக சொல்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ கரெக்டாக நூற்றி எண்பது டிகிரி வரும். இன்றைக்கி வந்து பன்னெண்டு டிகிரி நகர்ந்திருக்குன்னு உடனே டக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ஒரு வார்த்தை வச்சாங்க, பிரதமை. இருபத்தி நாலு டிகிரி நகர்ந்துருச்சு துவிதியை, முப்பத்தாறு டிகிரி நகர்ந்துருச்சு திருதியை. இப்படி பன்னெண்டு பன்னெண்டு டிகிரியாக நகர்ந்துக்கிட்டே போகிறது தான் அந்த பன்னெண்டு டிகிரி நகர்றதுக்கான நேரத்தை தான் திதி. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் முதல்ல ஒரு டிகிரியிலிருந்து பன்னெண்டு டிகிரி வரைக்கும் இன்னைக்கு நகர்ந்திருக்கு. பன்னெண்டு டிகிரியிலிருந்து இருபத்தி நாலு டிகிரி நகர்ந்திருக்கு, அதுக்குள்ளே நகர்ந்துட்டு இருக்குது. இருபத்தி ரெண்டு டிகிரியில் ஆரம்பித்து இன்னைக்கு நகர ஆரம்பித்து அப்படியே இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தாறுனா முப்பத்தி ஆறு வரைக்கும் நகரப்போகுது. இந்த நகர்ந்துட்டு இருக்கிற நேரத்தில் தான் நாம் இருக்கிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ஒரு சொல் வச்சுருக்காங்க, திருதியை. முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் சதுர்தசி. நாற்பத்தி எட்டுல இருந்து அறுபது வரைக்கும் பஞ்சமி. ஐந்தாவது நாள் அறுபது டிகிரி நகர்ந்துருச்சு. எழுபத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும், அறுபதுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் சஷ்டி. எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி நாலு டிகிரி வரைக்கும் நகருது இன்னைக்கு, நக டிகிரி வரைக்கும் நகரும் அப்படின்னு சொல்றதுக்கு சப்தமி. இந்த எண்பத்தி நாலு டிகிரியிலிருந்து ஒரு வித்தியாசம் இருக்குது, அதையும் நம்ம சொல்லிடுவோம். தனித்தனியாக திதிகளை பற்றி பேசுவோம், அப்போ சொல்லிடுறோம். டிகிரி பற்றி பேசும்போது ஓட்டா சொல்லுவோம். இந்த எண்பத்தி நாலுல இருந்து பன்னெண்டு கூட்டினா தொண்ணூற்றி ஆறு. இந்த தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் நவமி. இது இரட்டை திதி, நவமி தசமி ரெண்டுமே திதி ஒரே மாதிரி இயல்புகளில் பல நேரங்கள் செயல்படும். அதனால் இரட்டை திதி. இந்த இரட்டை திதியில் நவமியும் சேர்த்திக்க தசமியும் சேர்த்திக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தொண்ணூற்றி ஆறில் இருந்து மறுபடியும் ஒரு பன்னெண்டு டிகிரி நூற்றி எட்டு டிகிரி வரைக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்படி பத்து திதிக தாண்டிட்டோம். பதினோராவது நாள், பன்னெண்டாவது நாள், பதிமூணாவது நாள், பதினஞ்சு ஆறாவது நாள் முடிஞ்சு பதினஞ்சாவது நாள் நூற்றி எண்பதாவது டிகிரி வந்துடும். இப்போ தசமி வரைக்கும் வந்துட்டு ஏன் வேகமாக நகர்ந்துட்டோம்னா இனி புரிதலுக்கு டைம் இருக்கணும் இல்லையா? இப்படி ஒவ்வொன்றா சொன்னோம்னா டிகிரி வைஸாக பன்னெண்டு பன்னெண்டாக கூப்பிட்டுக்கிங்க ஒவ்வொரு நாளும். இதைத்தான் திதின்னு சொல்கிறோம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய தூரம் எவ்வளோ அளவு கடந்து இருக்குது அப்படின்னு கணக்கிடுறதுக்கு நூற்றி எட்டு வரைக்கும் வந்தோம் அப்படின்னு நிறுத்திட்டோம். இது ஏன் நூற்றி எட்டில் நிறுத்தணுங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்லும்போது அழகாக புரியும். அதுக்காக தான் நூற்றி எட்டில் நிறுத்திட்டேன். சரி, இதில் தேய்வரை வளர்வரைன்னு ரெண்டு விஷயம் இருக்குது. தேய்வரைக்கு ஒரு தன்மையும் வளர்வரைக்கு ஒரு தன்மையும் இயல்புல சந்திரன் அடையும். அதற்காகத்தான் தேய்வரை வளர்வரைன்னு ரெண்டு குணாதிசயங்களை கொடுத்துருப்பாங்க. இந்த திதியைத்தான் செல்வத்துக்கு பயன்படுத்த வேண்டியது இருக்கு. தேய்பிறையில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும், எந்த திதிக்கு என்ன கடவுளை வணங்கணும்னு ஒரு பிரிவையும், வளர்பிறையில் பிறந்தவங்க எந்த திதிக்கு என்ன கடவுளை வணங்கணுங்கிறதையும் சொல்றதான் திதி. பித்ருக்களை வணங்குவது அப்படிங்கிறத தான் பெரியவங்களை காலமாக, அதாவது தன் ஆத்மாவை பிரிந்து காலமாகி விட்டவர்களையும் நம் முன்னோர்களையும் வணங்குவதுன்னு ஒரு விஷயம் உண்டு. அதுக்கும் இந்த திதிக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த பதினாலு திதிகள் அவங்களுடைய ஆத்மா எப்போ பிரிஞ்சுது அப்படிங்கிறது இந்த தூரத்தில் இருக்கும்போது, சூரியனும் சந்திரனும் இந்த தூரத்தில் இருக்கும்போது, இன்ன மாதத்தில் இருக்கும்போது அப்படிங்கிறது கணக்குக்காகத்தான் அந்த திதி ஆண்டுக்கு ஒருக்க கொடுக்குது. அதுபோக அமாவாசைகள் கொடுக்கறது இந்த திதிக்கு தர்ப்பணம்ங்கிறது தர்ப்பணம்ங்கிறது இதுக்காக கொடுக்கறதா அவங்களுக்கு உணவளிக்கிற முறை தான். இந்த சூரியன் சந்திரன் அளவு கணக்கீடுங்கிறது தான் மிக முக்கியமாக நம்ம இப்போ எடுத்துக்கிறோம். அந்த திதி தர்ப்பணத்துக்கு பெ பித்ருக்களுக்கு கொடுக்கறதுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதையும் முன்னோர்களை வணங்குறதையும் திதியில் செய்கிறங்கிறது வழிபாட்டு முறை. அதுக்காக ஆனால் வழிபாட்டு முறையில் பெரியவங்களுக்கு தனியாக ஒதுக்கீடு இருந்தாலும் நம்ம மாதம் மாதம் எப்போதும் நம்ம பிறந்த திதியில் அது வந்து அவங்க இறந்த திதி அது வேற, அது அந்த திதி இதுக்குள்ள நுழைக்கக்கூடாது. நாம் பிறந்த திதி, நாம் உயிரோடு இருக்கும் வரைக்கும், உயிரோடு இருக்கும் காலத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் எது என்று குறித்து அதை கண்டுபிடித்து அந்த தெய்வத்தை வணங்கி நாம் வாழும் காலங்களில் செல்வ வளம் பெறுவதற்கான ஒரு யுத்தியாக பயன்படுத்த வேண்டிய யுத்தியாக வணங்கி ப அந்த தெய்வங்களை வணங்கி நாம் பலன் பெறுவதற்காக சூரியனின் சந்திரனின் தூரத்தை கணக்கெடுத்து இந்த திதியில் இந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்பது ஒன்று.
திதி பற்றி மறுபடியும் ஒரு விஷயம் சொல்லுவோம். இது வந்து தெய்வத்தை பற்றி வணங்குறதுக்காகங்கிற விவரத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு புரிதல் இருக்கட்டும். இதுக்கு அடுத்து தொடர்ச்சியாக இன்னொரு வீடியோ பத்து நிமிஷம் போடுற மாதிரி இருப்போம், போடுவோம். அந்த பத்தாவது நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோவில் வேற ஒரு விளக்கம் சொல்லுவோம். அதை வந்து நீங்கள் கேட்டுட்டு இதன் முழுமையை அதுலேயும் கண்டுக்கலாம். இது வரைக்கும் வந்திருக்கிற தெய்வத்தை பற்றியும் தெளிவுபடுத்தி இருக்கிறோம், திதிங்கிற தூரத்தை பற்றி தெளிவுபடுத்திருக்கோம். அதில் இன்னமும் கொஞ்சம் ஆழமாக தெளிவுபடுத்தி நம்ம உங்களுக்கு சொல்லுவோம். என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது, எப்படி கணக்கெடுக்கிறோம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கும்.